தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وضرب الله مثلا للذين آمنوا امرأة فرعون. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இவ்விழாவை சீரோடும் சிறப்போடும் நடாத்தி தந்து கொண்டிருக்கும் விழாவின் தலைவர் அவர்களே, ஆலிமா சுல்தானியாக்களை வாழ்த்துவதற்காக வருகை புரிந்திருக்கும் பேரறிஞர் பெருமக்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மார்க்கத்தை கற்ற பெண்களின் தேவை என்ன என்பதை பற்றி எனக்கு முன்னால் தெளிவாக பலர் பேசினார்கள். அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே ஈமான் கொண்ட மொத்த மனித சமுதாயத்திற்கும் உதாரணமாக இரண்டு பெண்களை குறிப்பிடுகிறான். ஒரு நபியின் மகனை உங்களுக்கு சம்பந்தமில்லை, அவனை விட்டுவிடுங்கள் என்று சொன்ன அல்லாஹ், நூஹ் நபியின் மகன் உங்கள் வழியில் வந்தவன் அல்ல, அவனை விட்டுவிடுங்கள். ஆனால் அதே சமயத்தில் ஃபிரௌனுடைய மனைவியை, அதே போல இம்ரானுடைய மகள் மரியமை லில்லதீன ஆமனு, மசல லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு உதாரணமாக கூறுகிறான். யாரை? பெண்களை. நபிமார்களை கூட அல்ல, பெண்கள் தான் இந்த உலகிலே ஈமானுக்கு உதாரண புருஷர்கள். அதிலும் அந்த இரண்டு பெண்களிலும் வித்தியாசமான அவர்களுடைய வாழ்க்கை முறை.
இந்த உலகிலே நிறைய ஆட்சியாளர்கள், அரசர்களுடைய வரலாற்றை எல்லாம் படித்திருப்போம். அவர்களெல்லாம் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காக எத்தனையோ கைங்கரியங்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் தன்னை கடவுள் என்று நிரூபிப்பதற்காக பாடாய்ப்பட்டு அதை மறுப்பவர்களை கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் கொலை செய்து, அதிலும் பச்சிலம் பாலகர்களை எல்லாம், பச்சை குழந்தைகள் எல்லாம் பிறந்தவுடன் தன்னுடைய இறை தன்மையை, தான் இறைவன்தான் என்பதை நிலைநாட்டுவதற்காக கொலை செய்தான் லட்சக்கணக்கான குழந்தைகளை. அத்தனை கொடூரமான ஒரு ஆட்சியாளனின் மனைவி ஆசியா ஈமான் கொண்ட மனிதர்களுக்கெல்லாம் உதாரணம். அப்படி என்ன அவர்கள் செய்தார்கள் என்றால், அந்த தாய், அந்த பெண்மணி ஃபிரௌனுடைய மனைவியாக இருந்த நிலையில் மூசாவை நபி என்று அவர்களுக்கு தெரியாது. ஆனால் மூசாவின் மீது கரிசனம் காட்டி அந்த மூசாவை வளர்த்து எடுத்து ஒரு நபியை தன்னுடைய மடியில் வைத்து வளர்த்தெடுத்த பெண்மணி அந்த பெண்மணி. இறுதியில் மூசா நபியாக்கப்பட்ட பின்பு அவர்களை நபி என்று ஏற்றுக்கொண்டதற்காக ஃபிரௌன் செய்த சித்திரவதைகள் என்ன தெரியுமா? அந்த பெண்ணின் கை கால் எல்லாவற்றிலும் ஆணி அடித்து தொங்கவிட்டு வெயிலிலே காய போட்டான். அப்போதும் கூட அவர்கள் தங்களுடைய ஈமானை, மூசா மீது கொண்ட நம்பிக்கையை, அல்லாஹின் மீது கொண்ட நம்பிக்கை, மூசா நபிதான் என்ற நம்பிக்கையை விட்டுவிடவில்லை. ஈமான் கொண்டவர்களுக்கு உதாரணம் இப்படி. وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ الَّتِي أَحْصَنَتْ فَرْجَهَا فَنَفَخْنَا فِيهِ مِنْ رُوحِنَا وَصَدَّقَتْ بِكَلِمَاتِ رَبِّهَا وَكُتُبِهِ وَكَانَتْ مِنَ الْقَانِتِينَ. மரியம் என்ற பெண்மணி இரண்டாவதாக அல்லாஹ் உதாரணமாக கூறுவது ஆட்சியாளர்கள் மத்தியிலே ஆச்சரியத்தை ஏற்படுத்திய சம்பவம். அங்கும் அப்படித்தான் இம்ரானுடைய மகள் தனக்கு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை இந்த மஸ்ஜிதுக்கு நான் அர்ப்பணித்து விடுகின்றேன் என்று அவருடைய தந்தையார் நேர்ச்சை செய்கிறார். அந்த குழந்தை பெண்ணாக பிறந்து விடுகிறது. குழந்தை பெண்ணாக பிறந்து விட்டதே, என்ன செய்வது? பெண் குழந்தையை எப்படி மஸ்ஜிதுக்கு நேர்ச்சை செய்து விட்டுவிட முடியும்? இருப்பினும் கூட தன்னுடைய நேர்ச்சியை நிறைவேற்றினார் இம்ரான். அந்த பெண் ஒரு சமயத்தில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுப்பிலே இருந்து மெஹராபிலிருந்து வணங்கி கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு அன்சீசனல் ஃப்ரூட்ஸ், அந்த சீசன்ல எந்த ஃப்ரூட்ஸ் கிடைக்காதோ, எந்த பழ வகைகள் கிடைக்காதோ அந்த பழ வகைகள் அவருக்கு பரிமாறப்படும். வந்து கேட்பாங்க, எங்கிருந்து வந்தது? ஹதா மின் இன்தி ரப்பி.
இப்படி பெண்களுக்கு அல்லாஹு தாலா எந்த அளவு உயர்வை கொடுத்திருக்கிறான். அந்த உயர்வு எங்கிருந்து வந்தது? அவர்களுடைய ஈமானில், அவர்களுடைய நம்பிக்கையில், அவர்களுடைய கல்வியில், அவர்களுடைய வளர்ச்சியில் இருக்கின்றது இந்த சமூகத்தின், இந்த மனித சமுதாயத்தின் வெற்றியும் இந்த மனித சமுதாயத்தின் தோல்வியும். இன்றைக்கு 69 ஆண்டுகளுக்கு முன்பு, இதற்கு முன்பு இதே மேடையிலே குறிப்பிட்டிருக்கிறோம், 69 ஆண்டுகளுக்கு முன்பு பெண் கல்வியை பற்றி யாரேனும் யோசித்திருக்க முடியுமா? அன்றைக்கு இந்த நிஸ்வான் மதரசா பெண் கல்விக்காக ஒரு மதரசாவை உருவாக்க வேண்டும் என்று நினைத்த இந்த குடும்பத்தினரின் மூதாதையர்களின் உயர்ந்த தூர நோக்கை பாருங்கள். எத்தனை தூர நோக்கு! அந்த இஹ்லாசான நிய்யத் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு இதை நவீன முறையில் இந்த பாடங்களை போதிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரியின் ஆலிமாக திகழக்கூடிய ஃபைரோஸ், புர்ஹான் போன்றவர்கள் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான பணியாற்றி இந்த மதரசாவின் கல்வி பணியிலே முழு பங்கெடுத்து சிறந்த கல்வியை இந்த பெண்களுக்கு, இந்த மகளிருக்கு வழங்க வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய தந்தையார் இல்யாஸ் பாய் அவர்களுக்கு, ஹாஜியார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கல்வி வளர்ச்சிக்காக அவர்கள் படும் பாடு, அவர்கள் செய்யும் சிந்தனை அளவில்லாதது. எங்களை சமீபத்தில் சந்திக்க வந்த சமயத்தில் கூட இந்த பெண்களுக்கு டிகிரி ஒன்று கொடுக்க வேணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுடைய BS Abdul Rahman பல்கலைக்கழகத்தில், கிரசன் பல்கலைக்கழகத்தில் இந்த ஆண்டிலிருந்து ஆன்லைன் மூலமாக BA Islamic studies, UGC recognised Islamic studies டிகிரியாக வழங்க இருக்கிறோம். அதை கொடுக்கலாமே. +2 முடித்தவர்களுக்கு தாராளமாக எங்கிருந்து வேண்டுமானாலும் அவருடைய வீடுகளிலிருந்து மார்க்க கல்வியை சிறப்பான முறையிலே, ஆழமான முறையிலே கற்றுக்கொள்ள முடியும். அதை நம்ம அடாப்ட் பண்ணலாமே. அவர்களுக்கு வழிகாட்டினோம், அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். இன்றைக்கு கல்வியை இன்றைக்கு கல்வியை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது, நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. கல்வி எல்லா இடத்திலும் இருக்கின்றது, நம்மிடத்தில் தான் இல்லை. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் எல்லோருக்கும் படிக்க தெரியும் என்பது. படிக்கவும் எழுதவும் தெரிவது மட்டும் கல்வி அல்ல. The education is more than the ability of reading and writing. அது மட்டுமல்ல, வெறும் பார்த்து படிக்க தெரியும், எனக்கு எழுத தெரியும் என்பது மட்டும் கல்வி அல்ல. கல்வி என்பது அதற்கும் மேல்.
கல்வி என்பது உலகத்திலே நிறைந்து கிடக்கிறது, மனிதர்களிடத்தில் இருக்கின்றதா என்றால் அங்கதான் சந்தேகம். புத்தக கல்வி இருக்கு, கூகுளில் தட்டினா என்ன வேணாலும் வரும். லேப்டாப்ல எடுத்து நெட்டை கனெக்ட் பண்ணா என்ன வேணாலும் வரும், என்ன வேண்டுமானாலும் கிடைக்கும். கூகுள் ரஹமத்துல்லாஹி அலைஹி நிறைய இருக்காங்க. ஒரு பெரிய இமாம், உலகத்திலேயே ரொம்ப பெரிய இமாம், இமாம் கூகுள் ரஹமத்துல்லாஹி அலைஹி தான். என்ன கேட்டாலும் தருவார். அப்படி இமாம்கள் எல்லாம் இருக்காங்க. நம்முடைய கல்வியின் நிலை என்ன? நம்முடைய கல்வியின் நிலை என்னவென்றால், நம்முடைய அடிப்படை சட்டங்களை கூட தெரியாத நிலையில்தான் இன்றைக்கு ஆண்களும் பெண்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடிப்படை கல்வி. உதாரணத்திற்கு ஒரு சுத்தத்துடைய சட்டம். சமீபத்தில் நான் போற இடமெல்லாம் இப்ப சமீபத்தில் சொல்றேன். ஒருவர் ஃபோன் பண்றார். ஒரு நபர் ஃபோன் பண்ணி ஒரு முக்கியமான சந்தேகத்தை கேட்டார். எல்லாருக்கும் இந்த சந்தேகம் இருக்கும் அநேகமா. என்னன்னா, அசுத்தமான உள்ளாடைகள், நாம் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளில் உள்ளாடை அசுத்தம் பட்டு விட்டது, சிறுநீர் பட்ட ஒரு உள்ளாடை. இந்த ஆடையை மற்ற ஆடைகளோடு சேர்த்து ஒரு பக்கெட்ல ஊற வச்சா, வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சா என்ன சட்டம் ஹசரத் அப்படின்னு கேட்கிறார். என்ன சொல்ல? துவைச்சு எடுத்துட்டோம். அந்த உள்ளாடையில் இருக்கக்கூடிய அசுத்தம் வாஷிங் மிஷின்ல இருக்கக்கூடிய தண்ணீரில் பட்டு அந்த தண்ணீர் முழுவதும் அசுத்தமாகி அந்த ஆடையோடு சேர்த்து போடப்பட்ட அத்தனை துணியும் அசுத்தமாகி அது இரண்டாவது முறை அலசுவதற்கு சரியான அளவில் தண்ணீர் எடுத்து முழுமையாக அலசப்பட்டு விட்டால் பரவாயில்லை, அந்த அளவுக்கு தண்ணீர் எடுத்து கொள்ளாமல் அல்லது இரண்டாவது முறை சரியான முறையில அலசப்படாமல் அந்த துணிகளை கையில் எடுத்து விட்டால் அந்த துணிகள் அத்தனையும் அசுத்தம், அந்த வாஷிங் மெஷின் அசுத்தம், கையில தோட்டமே கை அசுத்தம். இதையெல்லாம் கழுவுவதற்கு புதிதாக தண்ணீர் தேட வேண்டும். வேற தண்ணீர்ல அதை புறம் சுத்தம் செய்யணும், அப்பதான் அது சுத்தம். அதே ஆடையை அணிந்து கொண்டு தொழுகின்றோம். நம்முடைய வீடு ஃபுல்லா டைல்ஸ் தான். இப்போ எங்க பார்த்தாலும் டைல்ஸ் தான். இப்போ ஒரு பாலிசி, வீட்டில் எந்த சைட்லையும் ஒரு சின்ன ஓட்டை கூட இருந்துடக்கூடாது, பாம்பு பூச்சிலாம் வந்துடும், தண்ணி போக முடியாது. காலம் முழுக்க என்ன செய்யறோம்? மாப் போடுறோம். ஒரு குழந்தை சிறுநீர் கழித்து விட்டது, தாய் என்ன செய்வார்? நேரா போய் மாப் எடுத்துட்டு வந்து ஈரத்தோடு நனைத்து அதை ஒரு இழுத்து தொடச்சி எடுத்துட்டு போய் புழிஞ்சு போட்டு போயிடுவார். இன்னொரு தடவை தண்ணீரை தொட்டு கூட அதை துடைச்சிட்டு போயிடுவார்.
நான் கற்பனை செய்ததல்ல, ஒரு நபர் கேட்ட கேள்வியின் விளைவு இது. என்ன ஆகும் என்று கேட்ட பின்பு அதற்கு பதில் சொல்ல போய் யோசித்த பின்பு இத்தனை பிரச்சனைகள் வருகின்றது. நாம் தொழக்கூடிய நம்முடைய வீட்டின் ஹாலும் ரூமும் அதன் தரையும் சுத்தமா என்றால் அசுத்தம் பட்ட இடத்தை தண்ணீர் ஊற்றி கழுவி அதன் கடைசி சொட்டு தண்ணீர் வரை வெளியேறாத வரை, கடைசி சொட்டு தண்ணீர் வரை புளிந்து எடுக்கப்படாத வரை 2 முறை அல்லது 3வது முறை அலசப்பட்ட பின்புதான் ஒரு ஆடை சுத்தமாகும். அசுத்தமான ஆடை லேசா ஒரு அலசு அலசி எடுத்தோம்னா அந்த தண்ணீரும் சேர்ந்து அசுத்தமானது, இந்த துணியும் அசுத்தமாகத்தான் இருக்கிறது. 2வது முறை அலசி முழுவதுமாக பிழிந்து 3வது முறை அலசிய பின்பு அந்த துணி சுத்தமாகும், அந்த இடம் சுத்தமாகும். இது அடிப்படை கல்வி. நாம் தொழுகின்றோம். நம்முடைய தொழுகையின் சட்டங்களிலே முக்கியமானது நம்முடைய உடல் சுத்தமாக இருக்க வேண்டும், நாம் அணிந்திருக்கும் ஆடை சுத்தமாக இருக்க வேண்டும், நாம் தொழும் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். இடம் கூட பரவாயில்ல, இப்ப எல்லாம் முசல்லா போட்டு தொழுக பழகிட்டோம். முசல்லா விரிச்சு தான் தொழுகிறோங்கிறதுனால அந்த இடம் கூட பரவாயில்லை. நாம் அணிந்திருக்கும் ஆடை அசுத்தமாக இருக்கும் நிலையில் தொழுத தொழுகையின் நிலை என்ன? இந்த அடிப்படை கல்வியை எங்கே கற்றுக்கொள்ள முடியும்? இது மட்டுமே கல்வி அல்ல, இன்னும் உலகிலே இருக்கக்கூடிய அத்தனை கல்விகளும் கற்றுக்கொள்ளப்பட வேண்டியதுதான். எல்லா கல்விகளையும் அந்தந்த தரப்பு மக்கள் கற்றுக்கொண்டுதான் இருக்க வேண்டும். இந்த மைக்கை கண்டுபிடித்தவர் முஸ்லிமாக இல்லாத காரணத்தால் நாம் இதை உபயோகிக்க மாட்டோம் என்று சொல்ல மாட்டோம். ஆனால் இதற்கு முஸ்லிமின் பங்கு இருந்திருந்தால் உண்மையில் இந்த முஸ்லிம் சமுதாயத்துக்கு பெருமை. இந்த லைட் நாம் நம்முடைய பங்கு இருந்திருந்தால் உண்மையில் பெருமைப்படத்தக்க விஷயம். நாம் உபயோகிக்கும் கார் வாகனங்கள் நம்முடைய பங்கு இருந்திருந்தால் பெருமைப்படத்தக்க விஷயம். அதற்கும் வேண்டும், அதுவும் வேண்டும், அதுவும் கல்விதான். எல்லா கல்விகளுக்கும் இந்த சமுதாயத்திலே பங்கு இருக்க வேண்டும். எல்லா கண்டுபிடிப்புகளுக்கும் இந்த சமுதாய மனிதர்களிடத்திலே பங்கு இருக்க வேண்டும். வெறும் கன்சியூமரிசம் இருக்கக்கூடாது. நமக்கு கிடைத்ததையெல்லாம் அனுபவிக்கக்கூடியவர்களாக மேலை நாடுகளிலே முஸ்லிம் சமுதாயத்திற்கும் முஸ்லிம் நாடுகளுக்கும், குறிப்பாக கீழை நாடுகளுக்கும் பெயர் கன்சியூமர்ஸ். இவங்களிடத்துல டெவலப்மெண்ட் இல்லை, இவங்களிடத்துல ரிசர்ச் இல்லை. யாரோ ரிசர்ச் பண்றான், யாரோ ஒருத்தன் R&Dன்னு பாருங்க. எந்த ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியும் R&Dன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். அதில் இருக்கக்கூடியதெல்லாம் யார் என்றால் முஸ்லிம் அல்ல. ஏன்னா முஸ்லிமுக்கு அது வராது, ரிசர்ச் வராது, டெவலப்மெண்ட் வராது என்ற நிலையை நாம் உருவாக்கிவிட்டோம். அது எப்போது வரும்? அடிப்படையிலிருந்து கல்வியை கற்று வந்தால் வரும். அந்த அடிப்படையிலிருந்து வரும் கல்வி இது மார்க்க கல்வியாக இருந்தால் காலம் முழுக்க பயன்படும், காலத்திற்கு பின்பும் பயன்படும். இந்த உலக கல்வியாக இருந்தால் அது ஒரு ப்ராசஸ். அதன் மூலமாக ஒரு மனிதனுடைய திறமை, அவனுடைய அறிவும் திறமையும் ஸ்கில்லும் எல்லாம் வளரும். பிற்காலத்திலே அதனுடைய விளைவால் அவன் பெரிய ஆராய்ச்சியாளனாக ஆவான். ஒரு உதாரணத்திற்கு நாம் இப்ப சட்டம் சொன்னோமே, அந்த ஆடையை அந்த அசுத்தமான ஆடையை தனியாக அலசிட்டு வாஷிங் மிஷினில் போட்டோம்னா பிரச்சனையே இல்லை. அசுத்தப்பட்ட ஆடையை மட்டும் தனியாக அலசி சுத்தம் செய்து விட்டு வாஷிங் மிஷினில் போட்டு எல்லா துணியும் துவைச்சிருந்தா பிரச்சனை இல்லை, எல்லாம் சுத்தம் தான். இந்த சட்டத்தை தெரிந்து கொண்டால் காலம் முழுக்க, இந்த உலகில் நாம் வாழும் காலம் முழுக்க அதன் மூலம் பலன் ஏற்படும். நம்முடைய அமல்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்படி அமல்களுக்கு பிரச்சனை வராத காரணத்தால் மறுமையிலும் நாம் வெற்றி அடைந்து விடுவோம். இந்த மார்க்க கல்வியுடைய பலன் இதுதான். இங்கும் பலன், அங்கும் பலன். உலக கல்வி இருக்கின்றதே, அதுவும் தேவையா என்றால் நிச்சயம் தேவைதான். எந்த மாதிரி தேவை? மனிதனுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே ஆராய்ச்சியும் கல்வியும் உலக ரீதியான முன்னேற்றமும் வேண்டும். அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு நாம் ஒரு காலத்தில் ஒரு மாடி கட்டி வாழ்ந்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு 100 மாடி கட்டி ஒரு வீட்டின் இடத்திலே ஒரு ஊர் வாழ்கின்றது. ஒரு வீட்டின் இடத்திலே ஒரு ஊரே வாழ்கின்றது. அந்த ஊருக்கு தேவையான அத்தனை தேவைகளும் அங்கே நிறைவேற்றப்படுகின்றன. இது கல்வியின் மூலமாக, அவனுடைய வளர்ச்சியின் மூலமாக, மனிதனின் வளர்ச்சியின் மூலமாக வந்தது. அந்த உலக கல்வியையும் நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். ஆனால் நாம 8ஆம் கிளாஸ்ல படிச்ச படிப்பெல்லாம் 12th use ஆகுமானா ஆகாது. 6ஆம் கிளாஸ்ல படிச்ச படிப்பெல்லாம் 8ஆம் கிளாஸ்ல யூஸ் ஆகுமானா ஆகாது, எக்ஸாம்ல வராது. அது எதற்காவது பலன் அளிக்குமா என்றால் வரலாற்றை படித்தவர்களுக்கு வரலாற்றில் என்ன பலன் ஏற்படும்? அறிவியலையும் படித்தவர்களுக்கு அறிவியலில் 8ஆம் கிளாஸ்ல படித்த அறிவியலை வைத்து 10ஆம் கிளாஸ்ல ஏதாவது ஆகுமா என்றால் 10th எக்ஸாமுக்கு ஏதாவது பலன் தருமா? பலன் தராது. அது எங்கேயாவது இவருக்கு யூஸ் ஆகுமா? யூஸ் ஆகாது. ஆனால் இது ஒரு ப்ராசஸ். கல்வி என்பது acquiring knowledge, skill, values, இதெல்லாம் இது ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் படிப்படியாக படிப்படியாக உயர்ந்து வரும்போது ஒரு காலத்திலே 8ஆம் வகுப்பு படித்ததும் 10ஆம் வகுப்பு படித்ததும் அந்த பாடங்கள் பலனளிக்காது, அந்த ப்ராசஸ் பலனளிக்கும். அந்த ப்ராசஸ் உடைய விளைவு அவனுடைய ஆராய்ச்சியாக இந்த உலக மனித சமுதாயத்தின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு சிறந்த மனிதனாக அந்த மனிதன் உருவெடுப்பான். அந்த உலக கல்வியும் இந்த மனிதனுக்கு வேண்டும். அது ஆண்களும் பெண்களும் அத்தனை பேருக்கும் வேண்டும். இன்றைய காலத்தில் கல்வி என்பது ஆண்களை விட பெண்களிடத்தில் அதிகமாக கிடைக்கப் பெறுகின்றது, கொடுக்கப்பட்டால்.
கொடுக்கப்படாத காரணத்தால் பெண்களுக்கு கல்வி குறைவாக காணப்படுகின்றது. இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. பெண்கள் ஆண்கள் என்ற வித்தியாசம் இல்லை. கற்றுக்கொள்ள நினைப்பவர்களுக்கு, கல்வி வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நிறைவான கல்வி கிடைக்கும். ஆனால் அவர்களுடைய முயற்சி இங்கே வேண்டும். இதில் சமுதாய பெருந்தகைகள் பெரும் முயற்சி செய்து இது போன்ற மதரசாக்களில் பயிலும் மாணவ மாணவிகளை, அது ஆண் பெண் வித்தியாசமின்றி அத்தனை பேருக்கும் எல்லா வகையான கல்விகளையும் கொடுத்து வந்தால் யாருக்கு எதில் பிரத்யேகமான திறமை இருக்கின்றதோ அந்த திறமையை முன்வைத்து அவர்கள் அந்த துறையிலே மேலே வருவார்கள். என்ஜினியரிங் வேண்டுமா என்றால் வேண்டும். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வேண்டுமா? வேண்டும். சிவில் இன்ஜினியரிங் வேண்டுமா? வேணும். அப்பதான் என்ஜினியர் எல்லாம் உட்கார்ந்து வீடெல்லாம் கட்டி தருவார். இல்லைன்னா அவர் இல்லைன்னா நமக்கு வீடு இல்லை. இப்ப எல்லா கல்வியும் வேண்டும் தான். அந்த கல்வியை எல்லா வகையிலும் கொடுப்பதோடு மார்க்க கல்வியோடு சேர்த்து வளர்த்தெடுத்தால் முந்தைய காலத்தில் இருந்த அறிஞர் பெருமக்கள், வானவியல் அறிஞர்கள் எல்லாம் ஆலிம் பெருமக்கள், கணிதவியலாளர்கள் எல்லாம் ஆலிம்களும் கூட. அவர்களுக்கு மார்க்கமும் தெரியும், கணிதமும் தெரியும், வானவியலும் தெரியும், மார்க்கமும் தெரியும். மார்க்கத்தின் அடிப்படை சட்டத்தை தெரிவதோடு அவர்களுக்கு வானவியலின் உயர்ந்த வகையான கல்வி ஞானம் எல்லாம் இருந்தது. இது போன்ற சமுதாயத்தை எடுத்து உருவாக்கி நாம் இந்த உலகிற்கு கொடுக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட கல்வி நிறுவனங்களில் இரண்டு கல்விகளையும் வித்தியாசமின்றி பாகுபாடின்றி முழுமையாக கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு பின்பு இந்த தலைமுறை, அடுத்த தலைமுறை இந்த சமுதாயத்திலே தலை நிமிர்ந்து நிற்கும். அதற்கு இந்த மதரசா சுல்தானியா நிஸ்வான் ஒரு முன்னுதாரணமாக திகழும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த நிகழ்ச்சி, இந்த நிஸ்வான் மதரசாவை மிகச் சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கும் இந்த நிர்வாக பெருமக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆலிமா சனது பெறும் 4 மாணவிகள், அதே போல ஆன்லைன் ஆலிமா சனது பெறும், அது வேற இருக்கு, ஆன்லைன் ஆலிமா சனது இருக்கு, 22 பேர் மாஷா அல்லாஹ். ஆன்லைன்ல ஆலிமா சனது பெறக்கூடிய 22 பேர் இருக்காங்க. நேரடியாக படித்து பட்டம் பெறக்கூடிய 4 மாணவிகள் இருக்கிறார்கள். இப்படித்தான் வரும் இனி எதிர்காலம், இப்படித்தான். எல்லாத்தையும் ஆன்லைன்ல எடுத்துக்குவோம், கல்வியை மட்டும் ஆன்லைன்ல எடுக்க மாட்டோம்னு சொல்ல முடியாது. ஆனாலும் இதில் ரொம்ப கவனம் வேண்டும். ஆன்லைன்ல கொடுக்கப்படக்கூடிய கல்வி சரியான முறையில் ப்ராசஸ் செய்யப்பட வேண்டும். அது சரியான முறையில் போய் சேர்ந்ததா என்பதை தேர்ச்சி அடைவதை உறுதிப்படுத்த வேண்டும். அதை உறுதிப்படுத்தாமல் கொடுக்கப்படும் சனதுகளால், பட்டங்களால் கல்விக்கு இழுக்கு ஏற்பட்டுவிடும் என்பதை கவனத்தில் வைத்து இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் இதை சிறப்பாக நடத்த எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹுரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.